அமைச்சரவையிலே மூத்த அமைச்சர்கள்.
வாலி என்ற கதாபாத்திரம் ஞாபகத்துக்கு வரும். வாலி அவர்களை முன்னால் சென்று நின்றால் அவர் எதிர்க்க உள்ள உள்ள ஆ- ஆளுடைய பலத்தை, பாதி பலத்தை அவர் அப்படியே எடுத்துக்கொள்வார். அப்படிப்பட்ட பலத்தை எருவதற்கு எடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய முக்கிய தளபதியாக இருக்கும் நம் மாவட்டத்துக்குரிய முதல் விஐபி மதிப்புக்குரிய ஐயா கே அவருடைய துணைவியார் முத்துலட்சுமி விவேகன் ராஜ் அவர்களை இந்த நேரத்திலே அன்போடு வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன்.
அ- அமைச்சர்.
மரங்களை, குப்பை மேடுகளை அகற்றிவிட்டு முதல் கட்டமாக ஏழு ஏக்கரில் முள்வேலி அமைத்து போர்வெல் வசதி செய்து, சொட்டு நீர் பாசனம் வசதி செய்து, நாட்டு மர வகைகள் கொண்ட குறுங்காடு மற்றும் அடர்வனம் அமைய அமைய போகின்றது. இந்த குறுங்காட்டில் அடர்வனத்தில் இலுப்பை, ஈட்டி, வேங்கை, அசோக மரம், வே வேம்பு, தேக்கு, நாகலி நாகலிங்கம், ருத்ராட்சம், திருவோடு, சந்தனம் போன்ற முப்பதுக்கும் மேற்பட்ட நாட்டு வகை மரக்கன்றுகள் நடப்படுகின்றன. இதற்கு பேருதவியாக இருந்த ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல் ஜேசிஐ அமைப்புக்கும், சகோதரர் மால்குடி ராஜா அவர்களுக்கும், ரங்கசாமி அவர்களுக்கும், எங்கள் நகர செயலாளர் தம்பி ராஜேஷ் அவர்களுக்கும், சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர்.